கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கஞ்சா வியாபாரி முக்தாரை கண்டிக்கிறோம், வியாபாரி முக்தாரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காமராஜர் புகழ்.
காவல்துறையை கைது செய்,
காவல்துறையை கைது செய்.
காமராஜரை இழிவு செய்த,
காமராஜரை இழிவு செய்த
அயோக்கியனை.
நேர்மை தலைவர் காமராஜர் மகன், எங்கள் தலைவர் காமராஜர் மகன், சுதந்திர போராளி காமராஜர் மகன்.
போடு, அடைத்து போடு, அடைத்து போடு. குண்டர் சட்டத்தில் குண்டர் சட்டத்தில் முக்தாரை அடைத்து போடு, அடைத்து போடு. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். போலி விளம்பரம் தேடுகிற, போலி விளம்பரம் தேடுகிற முட்டாள் முக்தார்.
காமராஜர் அவர்களை மிகவும் அவதூறான வார்த்தைகளால் அள்ளி வீசிய யூடியூபர் முக்தாரை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தொண்டர்களால் உணர்ச்சிகளால் இங்கே நடைபெறுகிறது. முக்தார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை எவ்வளவுக்கு ஒரு கீழ்த்தரமான கருத்துக்களை கூற முடியுமோ அந்த கருத்துக்களை கூற எங்களுக்கே வெட்கமாக இருக்கிறது. இந்த நாட்டிற்காக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்வி கொடுத்து அத்தனை அணைகளும் கட்டி ஒரு ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்ற எடுத்துக்காட்டாக தமிழகத்திலே ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி நடத்தியவர், மக்களுக்காக ஒன்பது ஆண்டு காலம் சிறை சென்றவர். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு அவர் தேவை என்று முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய சொல்லி பெருந்தன்மையோடு டெல்லிக்கு தலைவராக வந்தவரை ஒரு முக்தார், ஒரு யூடியூபர் என்ற போர்வையில் ஒரு சமூக விரோதி அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகிறார். தமிழக அரசு உடனடியாக அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். இல்லையெனில் தமிழகம் தழுவிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஒப்புதலோடு பெற்று முக்தார் வீட்டை முற்றுகையிடுவோம். முக்தார் தமிழகத்தில் எங்கேயும் நடமாட முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு முக்தாரை இன்னைக்கு நம்முடைய மகளிர் தோழிகள், காங்கிரஸ் நிர்வாகிகள் அனைவரும் அவருக்கு வேண்டிய மரியாதை செய்துள்ளோம்.